தமிழ்நாட்டோட வானிலை இப்போ ஒரு பெரிய புதிரா இருக்கு இல்லையா? பகல்ல வெயில் வாட்டி வதைக்குது, ராத்திரியில மழை கொட்டி தீர்க்குது. ஏன் இப்படி ஒரு விசித்திரமான சூழல்? அடுத்து என்னதான் நடக்க போகுது? வாங்க, இத பத்தி விரிவாவே பார்க்கலாம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு வந்துடுவோம். பகல்ல பார்த்தா அக்னி நட்சத்திரம் மாதிரி வெயில் கொளுத்துது. ஆனா ராத்திரி ஆனா போதும், இடி மின்னலோட கனமழை பெய்யுது. உங்களுக்கும் இதே அனுபவம் தானே? இதுக்கு பின்னாடி என்ன காரணம்னு இப்ப பார்க்கலாம்.
இது ஏதோ திடீர்னு ஒரு நாள் நடக்கிற விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பெசிஃபிக்கான அறிவியல் காரணம் இருக்கு. அது என்னன்னு நாம இப்போ உடைச்சு பார்க்க போறோம். சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் இதுதான். பகல் நேரத்துல இருக்கிற வெயில் ஒரு பக்கம் நம்மள குழப்புதுன்னா, ராத்திரி நேரத்துல வர புயல் மாதிரி மழை ஆச்சரியப்படுத்துது. இந்த உணர்வு நம்மள பல பேருக்கு இருக்கு இல்லையா?
ஆக இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வானிலை இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படியே தான் இருக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த பகல் வெயில் இரவு மழை தொடரும்னு நாம எதிர்பார்க்கலாம்.
சரி, இப்போ இந்த மழை தமிழ்நாட்டுல எங்க எங்க எப்போல்லாம் பெய்யுதுன்னு கொஞ்சம் விவரமா பார்க்கலாம் வாங்க. இந்த அட்டவணையில ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த கவனிச்சீங்களா? மழை பெய்யற நேரம் ஒவ்வொரு பகுதிக்கும் எப்படி மாறுபடுது பாருங்க. வட கடலோர மாவட்டங்கள்ல நள்ளிரவுல மழை பெய்யுதுன்னா, உள் மாவட்டங்கள்லயும் டெல்டா பகுதிகள்லயும் சாயங்காலமே மழை ஆரம்பிச்சிடுது. இது வெறும் சாரல் மழை இல்லங்க. பல மாவட்டங்கள்ல பத்துல இருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை பதிவாகிருக்கு. இது ஒரு குறிப்பிடத்தக்க அளவு மழைன்னு சொல்லணும். இவ்ளோ மழை பெய்யுதே, அப்போ வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடுச்சா? இது நம்ம எல்லாருக்கும் வர்ற ஒரு முக்கியமான கேள்வி.
அதுக்கான பதில் இல்ல. இப்போ பெய்யறது பருவமழை கிடையாது. இதுக்கு பேரு வெப்பசலன மழை. சிம்பிளா சொல்லணும்னா, பகல்ல அடிக்கிற பயங்கரமான வெயில்னால ஈரக்காத்து சூடாகி மேல போகுது. அங்க போய் குளிர்ந்து மேகமா மாறி ராத்திரியில மழையா கொட்டுது.
இந்த ஒப்பீட பார்த்தா உங்களுக்கு விஷயம் இன்னும் தெளிவா புரியும். இப்போ பெய்யற இந்த வெப்பசலன மழை வரப்போற பெரிய மழைக்காலத்துக்கான ஒரு முன்னோட்டம், இல்லைன்னா ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான். ஆனா வடகிழக்கு பருவமழைங்கிறது தான் மெயின் பிக்சர். அது ஒரு பெரிய சக்தி வாய்ந்த சிஸ்டம். சரி, இந்த ட்ரெய்லர்ல இருந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நீண்டகால வானிலை முன்னறிவிப்பு என்ன சொல்லுதுன்னா, இரண்டு புயல்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. இந்த காலவரிசைய பாருங்களேன். அக்டோபர் கடைசியில வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அதுக்கப்புறம் நவம்பர் ரெண்டாவது வாரத்துல முதல் புயலும், டிசம்பர் முதல் வாரத்துல இரண்டாவது புயலும் உருவாக வாய்ப்பிருக்கு. இது ஒரு தெளிவான படிநிலையா தெரியுது.
இந்த புயல்கள் ஒருவேளை உருவாகுச்சுன்னா அதோட தாக்கம் முக்கியமா சென்னையில இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கிற இந்த கடலோர மாவட்டங்கள்ல தான் அதிகமா இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு.
அடுத்து எல்லாருடைய மனசுலயும் எழுகிற கேள்வி இதுதான். இந்த புயல்கள் எவ்வளவு தீவிரமா இருக்கும்? ஒருவேளை அதிதீவிர புயலாக மாற வாய்ப்பு இருக்கா?
ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன், போன வருஷம் நம்மள தாக்கிய மாண்டஸ் புயலோட காற்றின் வேகம் மணிக்கு சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தான் இருந்துச்சு.
ஆனா இந்த வருஷம் உலக அளவுல நிலைமையே வேற மாதிரி இருக்கு. உலகத்தோட மத்த பகுதிகள்ல உருவான சில புயல்கள் மணிக்கு இருநூறு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை கூட தொட்டிருக்கு.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தானே, கஜா மாதிரியான பெரிய புயல்களுக்கு அப்புறம் கடந்த மூணு வருஷமா பெரிய புயல்கள் எதுவும் தாக்கல. ஆனா உலக அளவுல வளிமண்டலத்துல ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் இந்த வருஷம் நிலைமை மாறலான்னு ஒரு சிக்னல் கொடுக்குது.
அதனால நாம எல்லாரும் ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய கடைசி கேள்வி இதுதான். உலகளாவிய இந்த போக்குகளை எல்லாம் பார்க்கும்போது மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தை தாண்டுற ஒரு சூப்பர் சைக்ளோன் இந்த வருடம் தமிழ்நாட்டை தாக்குமா? இதுதான் வரப்போற நாட்கள்ல நமக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி.